அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 5/1/2025 மின்னல் வேக ராசி பலன்கள் மார்கழி 21ஆம் தேதி பலன்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக மேச ராசி நண்பர்களே, உயர் அதிகாரிகளின் கோபத்தால் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். குடும்ப பிரச்சனைகளால் மன நிம்மதி இழப்பீர்கள். சகல ஊழியர்களின் ஒத்துழைப்பு பெறுவீர்கள். சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு எதிராக இருப்பதால் சங்கடப்படுவீர்கள். பங்கு சந்தை வியாபாரத்தில் சாதகமான நிலையை காண மாட்டீர்கள். ஏற்றுமதி துறையில் எச்சரிக்கையாக இருக்க தவறாதீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சாம்பல், சிவப்பு, வெள்ளை, இளம் சிவப்பாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 6, 7, 9, 1 இருக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்களே, வீண் செலவுக்கு குறைந்த நிதி நிலைமையை சீர்படுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறந்த முயற்சியில் அக்கறை காட்டுவீர்கள். திருமணத்திற்கு நல்ல வரன் தேடுவீர்கள். விற்பனையில் அதிசயமிக்க முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். அரசியல் செல்வாக்கு ஒருவரின் தொடர்பால் முன்னேற்றம் அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் இளஞ்சிவப்பு, வெள்ளை, சிவப்பு நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 9, 2, 1, 6 இருக்கிறது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்களே, மாறி வரும் சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப உற்பத்தியை பெருக்குவீர்கள். சிறு வியாபாரிகள் அதிக லாபம் அடைவார்கள். ரியல் எஸ்டேட் தொழில் சீராக கொண்டு வருவீர்கள். ஷேர் மார்க்கெட்டில் ஊக்கத்துடன் ஈடுபடுவீர்கள். அலைச்சல் அதிகம் இருந்தாலும் அதன் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். வங்கியிலிருந்து சுலபமாக கடன் வாங்குவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் பச்சை, மஞ்சள் நிறம் இருக்கிறது. அடுத்ததாக கடகராசி நண்பர்களே, நண்பர்கள் தேர்ந்தெடுப்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் கெட்ட பெயர்களை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக செயல்படுவீர்கள். பணம் நகை வைக்கும் இடத்தில் கவனமாக பார்த்து கொள்ள மறக்காதீர்கள். பேச்சுவார்த்தைகளில் நிதானமாக இருக்காதீர்கள். வாயை கொடுத்து வாங்கி கட்டி கொள்ளாதீர்கள். சந்திராஷ்டமம் நாள் என்பதால் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், கருநீலம், பச்சையாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் பார்த்தால் 2, 3, 8, 5 இருக்கின்றது. அடுத்ததாக சிம்ம ராசி நண்பர்களே, வியாபாரத்தை விரிவுபடுத்த வீண் செலவு செய்யாதீர்கள். வெளியூர் பயணங்கள் அவ்வளவு சாதகமான பலன் இல்லை. கேட்ட இடத்தில் பணம் வர தாமதமாக இருக்க போகிறது. அடுத்ததாக தடுமாற்றம் அடைவீர்கள். உறவினர்களுக்காக அதிக செலவு செய்ய வேண்டாம். உடல்நிலை பாதிப்பு, மருத்துவமனை செல்வீர்கள். பெற்றோர் வகையில் பண விரயம் ஏற்பட்டு நண்பரின் உதவியை நாடுவீர்கள். சந்திராஷ்டமம் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் இளஞ்சிவப்பு, சாம்பல், வெள்ளை நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 7 6 1 இருக்கிறது. அடுத்ததாக கன்னிராசி நண்பர்களே, வருமானம் போதிய அளவு பெருகி மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்வீர்கள். கணவன் மனைவி உறவை சீர்படுத்துவீர்கள். வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உற்பத்தி அதிகரித்து உற்சாகம் அடைவீர்கள். காலத்திற்கேற்ற மாதிரி புதிய திட்டங்களை தீட்டி வியாபாரத்தை மாற்றுவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் பச்சை, இளஞ்சிவப்பு, வெள்ளை, சிவப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 9 2 1 இருக்கிறது. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களே, பணி சுமை அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற பணம் பெறுவீர்கள். வேலைக்காக கடல் தாண்டி போக ஏற்பாடு செய்வீர்கள். கடன் வாங்க வேண்டியது அவசியம் இல்லாமல் பண வரவை காண்பீர்கள். தங்கம், வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்ய வேண்டும். வியாபாரத்திகளால் லாபத்தை காண்பீர்கள். பிரச்சனைகளால், அதாவது குடும்ப பிரச்சனைகளால் மனநிறைவு, அதாவது மனநிலை பாதிப்படைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் வெள்ளை, சிவப்பு, கரும்பச்சையாக இருக்கிறது. கருப்பு பச்சையாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 6 9 4 3 இருக்கிறது. அடுத்ததாக விருட்சக ராசி நண்பர்களே, அவசியமில்லாத செலவுகளால் அல்லல் பட போகிறீர்கள். பணத்தின் மதிப்பை இந்த காலத்தில் நன்கு உணர்வீர்கள். ஏதாவது பிரச்சனை தோன்றி தொழிலுக்கு இடையூறு சந்திக்கப் போகிறீர்கள். பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை சிரமப்பட்டு காண்பீர்கள். சங்கடங்களுக்கு இடையில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருநீலமாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 3 8 5 9 இருக்கிறது. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனமான வருமானத்தை உயர்த்துவீர்கள். எந்த பிரச்சனையாலும் சொந்த முயற்சியால் தாண்டுவீர்கள். பூர்வீக சொத்துகள் பற்றி பேச்சுவார்த்தை இப்போது நடத்தாதீர்கள். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீர்கள். கடந்த கால நெருக்கடியில் இருந்து விடுபட போகிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தையும் அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் மஞ்சள், சாம்பல், வெள்ளை, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 7 6 3 1 இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்களே, வாழ்க்கை தேவையான வருமானத்தை தடையின்றி பெறப்போகிறீர்கள். அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வீர்கள். அரசு துறையில் பணியாளர்கள் சிறப்பான பெயரை எடுப்பார்கள். வியாபாரிகள் கணிசமான லாபத்தை அடைவீர்கள். தொழிலில் தடை ஏற்பட்டாலும் சாமர்த்தியமாக இருந்து விலகி விடுவீர்கள். கணவன் மனைவி இருவரும் அனுசரித்து போய் பிரச்சனையை தவிர்ப்பீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 8 1 2 9.
அடுத்ததாக கும்பராசி நண்பர்களே, வீட்டிலும் வெளியிலும் புகழும் செல்வாக்கும் அதிகரித்து உறவினர்கள் பொறாமைப்பட வைப்பீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். திருமண பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். தொழிலுக்கான நண்பரின் ஆலோசனையை நாடுவீர்கள். சகோதர வழிகளில் ஆதாயம் பெறுவீர்கள். அலைச்சலால் உடல் சோர்வு அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் வெள்ளை நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் 8 9 4 3 இருக்கிறது. அடுத்ததாக மீனராசி நண்பர்களே, தொழில் முன்னேற்றம் தொய்வான நிலையில் இருப்பதால் கவலைப்படுவீர்கள். குடும்பத்தினருடன் சேர்ந்து நேரம் குறைவதால் மகிழ்ச்சி நிம்மதி அதனை இழப்பீர்கள். கணவன் மனைவி உறவில் புத்துணர்வு நிலை நாடுவீர்கள். கல்வியில் அக்கறை காட்ட பிள்ளைகள் அறிவுறுத்தீர்கள். அரசு பணியாளர்கள் அழுத்தம் காரணமாக டென்ஷனாகவே இருப்பார்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் கருநீலம் பச்சையாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் 385. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.